கன்னி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய நிம்மதி தனிப்பட்ட நம்முடைய வாழ்வின் நிம்மதிக்காக ஒரு அஞ்சு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களும் எல்லா நாளும் கடைபிடித்து வந்தோம் என்று சொன்னால் நாம் நிம்மதியாக இருக்கும் முதலாவது என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு மனிதரிடத்திலையும் ஈமான் உள்ள ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது சில நிமிடங்களாவது நம்முடைய தனிமையிலே ஒதுக்கி ரப்பிடத்தில் கண்ணீர் விட்டு அழுது துவா செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்மள்ட்ட வச்சுக்கிறோம் ஒதுங்கியிருந்து ஏதோ ஒரு நேரம் ஒரு தகஜது நேரமாக இருந்தால் இன்னும் பாக்கியது ஒரு நேரம் யாரும் பார்க்கறது அதெல்லாம் இல்லை ஒதுங்கியிருந்து நம்மை படைத்த ரப்ப அவன் அல்லவா நான் யார்த்தை கண்ணீரோட முடியும் ரப்பே யார்த்தை நான் கையேந்த முடியும் தகுதி உள்ள உன்னிடத்தில் ஏந்துகிறேன் என்று அல்லாஹூடத்தில் கண்ணீர் வடித்தால் நம்முடைய அடிமைத்தனம் வெளிப்படும் அதனால் ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து நிமிடமாவது நம்முடைய எல்லா விதமான மனக்கஷ்டங்களையும் இறக்கி வைத்து விடக்கூடிய பாக்கியம் நிறைந்த ஒரு துவாவை ஏதோ ஒரு நேரத்தில் நம்முடைய கல்விலிருந்து கண்ணீர் வடித்து அப்பிடத்தில் வெளிப்படுத்தி தெரிந்து விட்டோம் என்று சொன்னால் நிம்மதியான வாழ்க்கைக்கு அது அடிப்படை ரெண்டாவது என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது குரானை ஒரு ஒரு பக்கமாவது ஓதணும் வள்ளியாசலுக்கு பத்து குரான் வாங்கி வைங்கன்னா ஆட்கள் இருக்குது ஓதுறது தான் அழகான அதனால் ஒரு பக்கமாவது குரானை என்று நான் பார்க்கவில்லையோ ஓதவில்லையோ அன்று என்னுடைய வாழ்நாளில் மிக கெட்ட நாள் என்று சொன்னார் கதமன் ரவி அதனால ஒரு ஒரு பக்கமாவது குரான் எடுத்து ஓதர் சில உஸ்தாத்மார்கள் எனக்கு தெரியும் உங்கள்ட்ட பிற என்னன்னு நான் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க இன்னைக்கு பிற எத்தனை டேட்டை கூட யாம பிறையாவும் தெரியாது என்னன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க காரணம் என்னன்னா அன்னைக்கு அன்னைக்கு அந்த ஜிசு ஓதிருப்பேன்னு சொன்னாங்க அனக்கி நான் அந்த ஜிஸ்வ ஓதி இருக்கிறேன் அந்த ஜிஸ்வ தஹஜித்ற நான் ஓதி தொடர்ந்து இருக்கிறேன் சொல்றான் பெரியானவர்கள் அதனாலே கொஞ்ச நேரமாவது அல்லாஹ்வுடைய வேதத்தை வான் மண்டலத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே கியாமத்து நாள் வரை ரப்பு தந்த பேர் அற்புதம் அல் குர்ஆன் ஹப்லுல்லாஹில் மதீன் மன் கால பிஹி ஸதக வ மன் அமில பிஹி ரஷத ஓ மன் இ'தஸம் பிஹி ஃபகத் ஹதா இலா ஸிராத்தின் முஸ்தகீம் வான்மண்டலத்திற்கு பூமிக்கும் தியாமத்து நாள் வரை உள்ள பேரற்புதமான ஒரு கயிறு அதனால அது ஓதக்கூடிய கொஞ்ச நேரமாவது எடுத்து பார்த்து ஓதக்கூடிய பார்த்தாலே நமக்கு வணக்கமாகக்கூடிய இமாதத்தாக கூடிய உள்ள ஒரு செய்தி அது மூன்றாவதாக நாம் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது இது கீறு ஏதோ ஒரு இதுக்கு நேமமாக அல்ல காலையில் மாலையில் இது செய்ய சொல்லி சொல்கிறான் திக்கருடைய பயன்பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல அல்லாம இபுல் கைமுல் ஜவுசீர் அஹமத்துள்ளாலை அவர்கள் அதற்கென்று ஒரு தனி நூல் எழுதியிருக்கிறார்கள் அற்புதமான நூல் திக்ரினால் ஏற்படக்கூடிய பயன்களை குறித்து அதனுடைய ஆயாத்துகள் ஹரிதுகளை கொண்டே தொகுத்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார் திக்கரை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவ்வளவு செய்திகள் இருக்கிற அதனாலே கொஞ்ச நேரமாவது ஒதுங்கியிருந்து ஏதோ ஒரு திக்கர் என்ன சிறுத்து ஏதோ ஒன்னு என்னது சொல்ல நீங்க ஏதாவது ஓதிட்டு வாங்க ஒரு நானூற்றைம்பது தடவை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஹஸ்பு நல்ல ஒரு நியாமல் வக்கீல் நியாமல் மூலா ஒன் யாமன் நசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் தெனந்தோறும் ஓதி பழக்கப்பட்டுட்டான் ஓதிட்டு வாருங்க நல்லா மூணு வாக்கியத்தை சொல்கிறான் இந்த இதுக்குன்னு ஓதுனா குரானில் மூணு வாக்கியம் எல்லாம் சொல்கிறான் மூன்று வாக்கியம் ஃபன் கலவு நியமத்தின் மேனல்லா ஓ ஃபதலில் எம் எம்சஸ் சு சு ஒரு இதுதான் விளக்கி சொல்லல நியமத்துகள் நம்மை தேடி வரும் திக்கரை ஓதினால் நம்மை தேடி வரும் சொல்லுகிறாங்க பாக்கியங்களில் எந்த கெடுதலும் வராது அல்லா நமக்கு தந்த பாக்கியம் பதில் ஏதோ ஒரு அருள் உலகியல் ரீதியான எந்த கெடுதலும் வராது ரெண்டாவது அல்லா சொல்லுவான் மூணாவது அல்லாவுடைய பொருத்தம் கிடைக்கும் அல்லாவுடைய பொருத்தம் கிடைக்கும் குரான்ல ஒவ்வொரு திக்கிற்கும் உரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது அது மாதிரி குரான்ல லா இலா இல்லான் தசுபகானக்க இன்னை குண்துமின் அல்லா எவ்வளவு அற்புதமானது இருக்குங்க யாரும் எந்த கட்டத்திலும் எந்த நிலையிலும் வந்து உதவி செய்யலாத அந்த நேரத்தில் அந்த திக்கிர் ஹதரத் நபியுல்லா யூனிஸ் அலஹி சலாம் சல்லா சமணத்தில் கேட்டாங்க நாயகமே இது யூனிஸ் அலிஸ்லாமுக்கு மட்டும்தான் அல்ல அந்த ஆயத்திர பின்னால என்ன சொல்கிறான் கதாலிக்க நுஞ்சில் மினீன் இதுபோல் மூமின்களுக்கும் நாம் ஈடேற்றத்தை அழிப்போம் கவலையை போக்கி அவர்களுடைய சிரமங்கள் இருந்து மீட்சியை கொடுப்போம் நல்லா சொல்றான்னு பார்க்கலியான் கேட்டான் இது மாதிரி குரான்லையும் நிறைய திக்கர் இருக்குது ஹரீஸ்லையும் நிறைய திக்க இருக்குது ஒவ்வொரு நேரத்திலும் பள்ளிக்கு நடந்து வர்றோம் ஒரு நூறு தடவை அதை ஓதிக்கிற ஒரு நூறு தடவை இந்த திக்கரை ஓதிக்கிறேன் அப்படி ஒரு நேமமாக அது திக்கரை பழக்கமாக ஆக்கி வைக்கக்கூடிய இம்மா புகாரி ரஹமதுல்லா அலி அவர்கள் இன்னமரில் அமால் பின்னியாட்டுங்கிற ஹரிஸை கொண்டு தொடங்குறாங்க ஒரு திக்கிறதை தான் முடிக்கிறாங்க கலிமத்தானி ஹபீபத்தானி அலல்லிசான் சகீலத்தானி பில் மீசான் ஹபீபத்தானி ஐந்தர் ரஹ்மான் ரெண்டு வார்த்தைகள் நாவிலே சொல்வதற்கு லேசானது ரப்பினுடைய தராசை நெருக்கக்கூடிய நன்மையை நெருக்கக்கூடிய தராசிலே கனமானது ரஹ்மானுக்கு ரொம்ப நேசமானது சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அலாதீம் போதும் நீ கேரளத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா மகரிபுக்கு முன்னால பள்ளிகள்ல என்ன செய்வாங்க சத்தம் போட்டு ஓதக்கூடிய ஒரு படக்கம் எல்லாரும் சேர்ந்து ஓதக்கூடிய ஒரு படக்கம் இருக்குது இல்லையா அவ்வளோ மாண்பான திக்கிற அதனால ஏதோ ஒரு திக்கிற நியமமாக செய்து வரக்கூடிய ஒரு படக்கத்தை காலை மாலையில் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும் அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஏதோ குறைஞ்ச அளவாவது ஒரு சின்ன சதக்கம் ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா கொடுக்குறோன்னு வைங்க ஒரு பெ கேட்டு வர்ற ஒரு பத்து ரூபா கொடுக்குறோம் ஏதோ ஒரு சதக்கம் சதக்கம் இல்லாமல் நம்முடைய நாள் கழியக்கூடாது ஒரு நாள் கூட கிடையக்கூடாது இதை என்னுடைய வாழ்க்கையில் பேடுதலாக்க வேண்டும் அதை ஓர் இங்கே அடிப்படையாக வைத்து எதை அடிப்படையாக வைத்து இந்த பிரிவிழா பெறுகிறதோ அந்த மாண்பான மஸ்ஜிதனுடைய அசல் விஷயம் தொழுகை ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகையை நம்ம ஹிஸாப் பார்க்கணும் இதிலிருந்து தொழுதிட்டமாக கரெக்டான தொழுகையாளிகளை பொறுத்த வரையில் தகஜ தொழுகை அவங்க பரது மாதிரி ஆக்கிக்கரணும் தொழுகாதவங்க அஞ்சு தொழுகை கரெக்டாக தொழணும் தொழுகையாளிகளாக இருக்கிறவங்க அவங்க வந்து தகஜ தொழுகையை நியமமாக பேணிக்கிறோம் விஷால் தான் நீங்கள் துவைக்கலாமா வாக்கியமானது உலகத்துல சல்லல்லா அலே சொல்லாம் அதாவது அல்லாஹுத்தா சல்லாசன் பிறந்த நேரம் தகஜதுனுடைய நேரம் சல்லாசன் உலகத்தில் உதித்த நேரம் அவர்களுக்கு நுபுவத்து வழங்கப்பட்ட நேரம் தகஜதுனுடைய நேரம் நுபுவத்து வழங்கப்பட்ட நேரம் தகஜதுனுடைய நேரம்

இஷாரத்தன் கினாயத்தன் சராகத்தன் நாற்பது இடத்துக்கு மேலே அல்லா சொல்றான் சொல்கிறான் தகூ மட்டும் போய் சொன்னாங்க இல்லையா ஈசு அலையாம் இந்த மாதிரி கிணத்துல தள்ளி விட்டோம் நினைச்சாலே மனசில் வேதனையா இருக்குது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் எங்களுடைய தகப்பனார் அவர்களை எங்களுக்காக நீங்கள் அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க ஒரு நேரம் இருக்குது அப்போ நான் செய்கிறேன்னு சொன்னான் அது தஹஜது நேரம்னு எழுதுவான் ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தகஜதில் நீங்கள் கேட்டு பாருங்க கண்டிப்பாக அது கபூலாகி அதனால தொழுகை பொதுவாக குறிப்பாக தஜிதனுடைய தொழுகை இந்த அஞ்சு விஷயத்தை இன்ஷா தான் நீங்கள் பேணிக்கிறோம் அல்ல எனக்கும் உங்களுக்கும் இந்த அசைபை தந்தரல் வரிய வேண்டும் வறுமையானவர்களை முதலாவது தி துவா துவா கொஞ்ச நேரமாவது துவா செய்யக்கூடிய பழக்கம் இரண்டாவது குரானுடைய ஆயாத்துகளை சில ஆயாத்துகளாவது ஓதக்கூடிய ஒரு உயர்வான தன்மை மூன்றாவது திக்குத் அதையும் நம்முடைய கவனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும் சதக்கா அதாவது ஒருவர் ஒரு சதக்காவுடைய தன்மை அது அசஹீ ஹபீபுல்லா அவ்வளவு உக்கான ஃபாசிக்கா உலகத்தில் சில பாவங்களை செய்தாலும் சரி யார் சதக்கா செய்கிறாரோ அல்லாஹுடைய நேசருன்னு வருது அல்லாஹுடைய அவர் அந்த பண்பு நம்மள்கிட்ட வளர்த்துக்கிறார் நிறைவாக நம்முடைய தொழுகை குறிப்பாக தகஞ்சது அருமையான பெருமக்களே அதனால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதிக்கு என்ன செய்யணும் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான் ரெண்டு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டால் போதும் சரி சாரி போதும் எதை சொன்னாலும் சரி ஏன் இப்படி செய்தீங்க சாரி முடிஞ்சு போச்சு குடும்ப வாழ்க்கை நிம்மதியாகிடும் விரிவாக சொல்கிறதுக்கு இல்லை அதனால் அருமையான பெருமக்களே நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹைய மஸ்ஜிதோடு உள்ள ஒரு தொடர்பு அதனுடைய ஒரு பிழ பெருவிழா அதடுத்து ஆதங்கப்பட்டாங்க ஊர்க்காரங்க பல்வேறு இடத்திலிருந்து எல்லாம் இங்கே ஒட்டுமொத்தமாக பார்க்கிறேன் உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிறேன் என்னால் பேச இயலில்ன்னு சொன்னாங்க பணிவோடு உங்கள் கேட்கிறேன் வருஷத்துக்கு வதர இப்படி ஏதாவது ஒரு விழா குறிப்பாக நமது உயிரினம் மேலான கண்மணி முகமது ரசூர் உல்லாஹி சொல்லஹாசனுடைய பெருவிழாவை நீங்கள் ஆனந்தத்தோடு இன்பத்தோடு ஒரு சிறப்பான மோலிது மஜலிஸ் வச்சு ஒரு செல்லல்லாசனுடைய மீறாத பெருவிழாவை நடத்தி அதன் பேரால் நீங்கள் மக்களுக்கு ஒரு உணவையும் தானமாக கொடுத்து பாருங்கள் ஊர் செழிப்பாயிடும் எல்லா நிலையிலையும் பாக்கியமாயிடும் ஏன்னா ஒரு ஊரினுடைய கண்ணியங்கிறது மசிது தாங்க ஒரு ஊரினுடைய சிறப்பும் செழிப்பும் மஸ்ஜிதை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு சமுதாயத்தினுடைய சிறப்பும் உயர்வும் மஸ்ஜி அடிப்படையாக கொண்டுதான் நான் விரிவாக சொல்லல ஒரு சிறப்பிற்கும் ஒரு சமுதாயத்தினுடைய சிறப்புக்கும் உயர்வுக்கும் அடிப்படை மஸ்ஜி அதனால்தான் நமது உயிரினை மேலான கண்மணி முகமது ரசூல்லாஹ் சல்லா செல்லம் மதியனா போன உடனே வதல்ல அவர்கள் மஸ்ஜிதைத்தான் அந்த பணியைத்தான் அவர்கள் மேற்கொண்டார் அதனால ஒரு சமூகத்தினுடைய ஒரு ஊரினுடைய மாண்பும் கண்ணியமும் சிறப்பும் கல்வி அடிப்படையாக வணக்கம் ஒழுக்கம் நம்முடைய வியாபாரம் நம்முடைய திருமணம் இம்மை மறுமை சம்பந்தப்பட்ட அனைத்து நெறிகளுமே மஸ்ஜிதில் வைத்துத்தான் நமக்கு தந்தார்கள் கண்மணி முகமது ரசூஹி சலுல்லா தீன் துன்யாவின் மொத்தமும் அதனுடைய கல்வி கூடமாக திகழ்ந்தது மஸ்ஜிதுகள் தான் சுபானந்தா பள்ளி வாசல்கிறது வெறும் பள்ளி அல்ல அது ஒரு மருத்துவமனை அது ஒரு பல்கலைக்கழகம் அது வந்து சுகாதாரத்தினுடைய மையம் ஈமானுடைய எழுபதுக்கும் மேற்பட்ட அம்சங்கள் இங்கிருந்துதான் கற்றுத்தரப்பட்டது உலகத்திலேயே ஆக சிறந்த இடம் ஹைருல் விகா என்று வருகிறது அகப்புல் விகா என்று வருகிறது ஊரிலேயே ஆக சிறந்த இடம் ஊரிலேயே அல்லாவுக்கு பிரியமான இடம் ஊருக்கு வர்ற ரஹமத்து பதில் வைக்கப்படுது பங்கு வைக்கப்படுது பங்கு வைக்கப்படுது அதனால ஊரில் சிறந்த இடம் அது மாதிரி உலகத்திலே இடங்களில் ஆக சிறந்த இடமாக அமைந்திருக்கிறது அருமையான பெருமக்களே எல்லா விதமான நன்மைகளுக்கும் காரணமாக அமைந்திருக்கிறது உலகத்திலேயே அமல்களில் சிறந்த தொழுகை அங்கேதான் நிறைவேற்றப்படுகிறது தொழுகையினுடைய தாரக மந்திரம் அல்லாஹு அக்பர் தொழுகையினுடைய தாரக மந்திரம் அல்லாஹு அக்பர் ஒரு வாசகம் நம்ம சாதாரண அல்லாஹ் அக்பர் அல்லாஹு அக்பர் அக்பர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஒரு முமீனான மனிதன் ஒரு நாள் ஒரு பரவான சுண்ணத்தான வாஜிபான தொழுகைகளிலே அல்லாஹு அக்பர் என்று எத்தனை தடவை சொல்கிறான் என்று கணக்கிட்டால் முன்னூத்தி ஐம்பது தடவைக்கு மேலே நாம் சொல்கிறோம்

பதில் சொன்னோம் சொன்னா அதையும் கணக்கிட்டால் அம்பது வாங்கில மாத்திரம் பதிலுக்கும் சேர்த்து அக்பர் காமத் இருக்குது தொழுகையினுடைய அசைவும் இருக்கிறது ஒவ்வொரு கட்டத்திலேயும் அது மனிதர்களிடத்தில் உருவாக்க வேண்டிய பண்புகள் நிறைய இந்த அக்பர் என்ற அந்த உன்னதமான சொத்தொடர் சாதாரணமானது அல்ல தொழுகையில் மாத்திரம் அல்ல வாங்கில் மாத்திரம் அல்ல

அல்லாஹு அக்பருங்கிறது மாத்திரம் நாம் விளங்கிட்டா அதனுடைய தத்துவங்களை அதனுடைய உன்னதத்தை அதில் இருக்கக்கூடிய மகா மேன்மையை நாம் விளங்கிவிட்டோம்னு சொன்னா ஒரு தடவை அல்லாஹு அக்பருங்கிறத கண்ணீர் வெடிக்காம நம்மளால சொல்ல முடியாது அவ்வளவு உன்னதமான ஒரு நிலை அல்லாஹு அக்பர் மகான் அல்லாஹ் என்ன வார்த்தை என்ன வார்த்தை அல்லாஹு அக்பருங்கிறது பல கட்டங்களிலே நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது ஒவ்வொரு இடம் மாத்திரமல்ல எல்லா இடத்திலையும் அது நமக்கு சொல்லி தரக்கூடிய பாடத்தில் முதலாவது பாடம் என்னன்னு சொன்னா அது சொல்லி தரக்கூடிய பாடங்களிலே பொதுவாக மனுஷனுக்கு நாம் பெரியவன்கிற எண்ணம் இருக்கும் அந்த பெரிய எண்ணம் மனுஷனுக்கு இருக்கும் கல்வியினால் செல்வத்தினால் செல்வாக்கினால் பதவிகளினால் பல்வேறு தனித்தன்மைகளால ஒரு ஒரு கெத்து ஒரு நெஞ்ச நிபுத்திர தன்மை மனுஷனுக்கு இருக்குது இருக்கும் ஆனால் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்ங்கிற வார்த்தை இருக்குது அந்த அல்லாஹு அக்பர்ங்கிற வார்த்தை அதனுடைய பிரம்மாண்டம் சாதாரணமானது நாம நம்மளை பெருசாலும் நினைச்சோன்னு வைங்க நம்மளை உலகத்திலேயே அதிகமாக மனிதர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை ரெண்டு தானாங்க ரெண்டு வார்த்தை தான் உலகத்தில் மனுஷர் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களாம் ஐ மை நான் என்னுடைய நான் என்னுடைய ஒரு ஆள் பேசுறதுல பாருங்களேன் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறாரு என்னுடைய நிதிரவு சொல்லிருக்கிறார் பாருங்கள் உலகத்திலே அதிகமா மனிதர்கள் பயன்படுத்தும் வார்த்தை அதுதான் அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் நம்மளை நம்முடைய கல்வியினால் செல்வத்தினால் செல்வாக்கினால் பதவிகளினால் வேறு தன்மைகளினால் நாம பெரிய ஆளுன்னு நினைக்க ஆரம்பிச்சோம்னா ஒரே ஒரு சின்ன வரலாறு சொல்கிறேன் மௌலானா ரூமி அகமத்துல்ல அவர்கள் தங்களுடைய மசனவியில ஒரு செய்தியை சொல்றாங்க ஒரு ஈ அந்த ஈட்டை சொல்லப்பட்டுச்சான் கடல்னு பிரமாண்டமான ஒன்று இருக்குது பிரம்மாண்டமான கடலில் கப்பல் ஒன்று இருக்குது அந்த கப்பலை செலுத்தக்கூடிய மாலுமீன் ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னு அந்த ஈட்டை சொல்லப்பட்டுச்சான் அப்படியா அவ்வளவு பிரம்மாண்டமானதான் அப்படின்னு அந்த ஈ நினைச்சுக்கிட்டு இருந்து ஒன்று ரெண்டு நாள் கழிச்சு ஒரு இடத்துல கழுத சிறுநீர் கழிச்சிருந்துச்சான் மூலமான ரூமி சொல்ற உதாரணம் ஒரு இடத்துல கழுத கொஞ்சம் சிறுநீர் கழிச்சு அந்த சிறுநீருக்கு மேல ஒரு புல் ஒன்று இருந்துச்சான் சின்ன புல்லுங்கன அந்த புல்லுக்கு மேலவே இந்த ஈ உட்கார்ந்துச்சான் கடல் என்ன கடல் நானும் கடல்ல கப்பலை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாலுமின்னு சொல்லிச்சான் அது கடல் என்ன கடல் இதோ நானும் கடலில் தான் செல்கிறேன் கப்பலில் செல்கிறேன் கப்பலை செலுத்தும் மாலுமியா நான் இருக்கிறேன்னு அந்த ஈ நினைச்சா எப்படியோ அது மாதிரி தான் நாம பெருசுன்னு நினச்சான் அல்லாஹு அக்பர்ன்னு சொல்கிற நேரத்தில் பல நேரங்களில் நாம் நம்மளை ஏதாவது ஒரு வகையில் நினைச்சோம்னு சொன்னான் பெருமக்களே இந்த ஞாபகத்தை முதலான ரூமியனுடைய ஞாபகம் நமக்கு வந்துரும் அக்பர் என்பது நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை பாடங்களை சொல்லி தருகிறது அந்த உன்னதமான உச்சாடனம் சொல்லப்படக்கூடிய இடம்தான் வழியாக காமத்தின் வழியாக தொடுகையின் வழியாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு முன்னூத்தி ஐம்பது தடவைக்கு மேல் சொல்கிறான் ஹஜ்ஜிலே தலாகை ஆரம்பிக்கும் பொழுது செல்லப்படுகிறது கல்லறியப்படும் பொழுது செல்லப்படுகிறது தக்வீரின் பொழுது செல்லப்படுகிறது அறுத்து கொடுக்கப்படும் பொழுது செல்லப்படுகிறது பல்வேறு தனிப்பட்ட சந்தர்ப்பங்களில்

பாக்கியமான இந்த நிகழ்வை அல்லாஹ் பொருந்தி கொள்வானாக அல்லாஹ் ஹூஸ் மகான ஒற்றுமையோடு வாடக்கூடிய நசீபை தந்தார்கள் உரிவானா நன்மையான காரியங்களில் அல்லாஹ் நம்மை முன்னோடிகளாக ஆக்கி அருள்வானாக் எல்லா விதமான கெட்ட குணங்கள் பெருமை பொறாமை பேராசை புறம்பேசுதல் அனைத்தை விட்டு அல்லாஹ் நம்மை அருள் புரிவானாக் ஹைரான தீனையும் ஹைரான துன்யாவையும் ஹைரான ஆகரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக நம்முடைய வெளிரங்கமான வாழ்க்கையை விட நம்முடைய அந்தரங்க ரகசிய வாழ்க்கையை அல்லா பரிசுத்தப்படுத்தி அருள்வானாக நம்முடைய வெளிரங்க வாழ்க்கையும் அல்லாஹ் அழகானதாக ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து கொண்டு எங்களுடைய மேலான துவாவையும் நான் வைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி பரக்காத்து